திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான மாதமா இருக்கு. அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் மேஷ ராசியின் அதிபதி இதுதான் உங்க ராசி. உங்க ராசியினுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல போயிருக்கார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். யாரோட சேர்ந்து இருக்கார்னா பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானோட சேர்ந்து இருக்கார். அப்போ இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பலன் தான். அதுல பாயிண்ட் நம்பர் ஒன், பாக்கியாதிபதியோட உங்களுடைய ராசி அதிபதி சேர்ந்து இருக்கிறது. ரெண்டாவது பாருங்க, உங்களுக்கு குலதெய்வம், நம்ம எல்லாருக்குமே எத்தனை தெய்வங்கள் வழிபட்டாலும் குலதெய்வம் வழிபடணும். அப்பதான் வந்து நமக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாகும். அதுவும் வருடத்துல ஒரு முறை தான் நம்ம குலதெய்வ ஸ்தானம் வலுவா இருக்கக்கூடிய மாதத்துல போய் வழிபாடு பண்ணா மிகப்பெரிய யோக காலமா இருக்கும். அதே போல இந்த மாதம் குலதெய்வங்கிறது அஞ்சாம் இடம். அந்த குலதெய்வ ஸ்தானாதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியன் பாருங்க பதினாறாம் தேதிக்கு மேல ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ இந்த பதினாறாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய யோக காலத்தை இந்த மேஷ ராசி அனுபவிப்பார்கள். அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பம், குழந்தை, இது எல்லாமே அஞ்சாம் இடம் அப்படிங்கிறதுனாலையும் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இது வருடம் ஒரு முறை வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கு. மேஷ ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ மேஷ ராசிக்கு ராசி அதிபதியும் அதே போல எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டுல இருக்கார். அப்ப எட்டு கூடைய ரெண்டுக்கு வந்தாலே மறைமுக பணம்னு சொல்றோம். அதே போல திடீர் பண வரவு, வெளியே ஏதாவது பணம் கொடுத்துட்டு வராம நின்றுட்டு இருக்குது, ரொம்ப டார்ச்சரா இருக்கு, ரொம்ப நாளா வந்து எங்களுக்கு அது சார்ந்து ஏதாவது ஒரு மைண்டு பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதம் நீங்க கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா அந்த வெளியே கொடுத்துருக்கிற பணம் எல்லாமே உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த மேஷ ராசிக்கு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவோட ராசி அதிபதி செவ்வாய் சேரும் பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்யும். குரு மங்கள யோகம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பெயர், புகழ், மதிப்பு, எங்க போனாலும் ஒரு செல்வாக்கா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்க சொல்ற பேச்சு, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை, உங்களுடைய வாக்கு சித்தி அதிகமாகிறது, இதெல்லாமே சிறப்பான பலனா இருக்கும். இப்ப வாக்கால தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய அங்கீகாரத்துக்கும் உண்டான பண வரவு வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். ஆஹ் அதே போல மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுல இருக்கார். பொதுவாக ராசிக்கு நாலாம் வீட்டுல இருந்தால் அந்த இடத்துல வக்ரமா இருக்கார். அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். சோ புதன் வக்ரமானா கொஞ்சம் கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க.
கடன், வம்பு வழக்குகள் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா புதன் உங்களுக்கு வந்து உத்தியோக ஸ்தானாதிபதியா இருக்கிறதுனால வேலையிலேயே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். வேலை பளுக்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால ஒரு அஞ்சாம் தேதியில இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் ஆஸ் யூஷுவலா பாருங்க நாலாம் வீட்டுல இருக்கார். நாலுல சூரியன் இருக்கிறது வீடு, மனை, சொத்து, சுகங்கள் வாங்குறதுக்கு உண்டான ஐடியாஸ் கொடுத்தாலும் இந்த பதினாறாம் தேதிக்கு மேல அஞ்சு குடையவர் ஐந்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக குடும்ப ஒற்றுமை, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு, குல தெய்வம் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியல, எங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ அந்த ப்ராசஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்க குலதெய்வம் எங்க இருந்தாலும் நிச்சயமாக உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடும். அல்லது கனவுலையாவது வந்து காட்சி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அஞ்சு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அஞ்சு தான் குலதெய்வம், அஞ்சு தான் உங்களுடைய குழந்தைகள். உங்க குழந்தைகளே உங்களுக்கு வந்து முன்னோர்களாக பிறப்பது அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தினுடைய விதியே. அப்ப இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த அஞ்சாம் இடம் எவ்வளவு ஒரு புனிதத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கக்கூடிய இந்த மாதத்துல பதினாறாம் தேதிக்கு மேல நீங்க என்ன விஷயங்கள் செஞ்சாலும் அதுவும் குலதெய்வத்தை நினைச்சிட்டு உங்க குழந்தைகளுக்காக நீங்க செய்யக்கூடிய அனைத்துமே சக்சஸ். உங்க குழந்தைக்கு கல்யாணம் நடக்கணுமா, அதே போல உங்க குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் தடையாகுதா, எந்த உங்க குழந்தைகளுக்காக எந்த மாதிரி விஷயங்கள் எதை நீங்க ஹேண்டில் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் கூட பதினாறாம் தேதிக்கு மேல ஹேண்டில் பண்ணுங்க. நிச்சயமாக அது சக்சஸா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நூத்துக்கு இருநூறு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது கேது ஆறாம் வீட்டுல இருந்து எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்புல இருப்பார். மேஷராசிக்கு பொதுவா ஆறாம் இடத்துல கேது இருக்கும்பொழுது வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்ப போயிட்டு இருக்கும். ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு ஒரு வருட காலங்கள் கோச்சார ரீதியாக கேது மாறும்பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு சில சில விஷயங்கள் தான். அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஆஹ் ஒரு இடத்துல இருந்து குரு வந்து இந்த கேதுவை பார்க்கும் பொழுது இறை வழிபாடு, ஆன்மீகம், தான தர்மங்கள், பாக்கியாதிபதியோட செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுடைய முற்பிரிவினுடைய பாக்கியத்தை அனுப அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தான தர்மங்கள், அன்னதானம், இது போல நிறைய விஷயங்கள் மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் செஞ்சீங்கன்னா பல மடங்கான புண்ணிய கணக்குகளும் பல மடங்கான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல உங்களுக்கு பன்னெண்டுல ராகு இருக்கிறது, வெளிநாடு பயணங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல நிற்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல நின்னாலே உங்களுக்கு வெளிநாட்டு வருமானம், பிளாக் மணி சம்பந்தப்பட்டது, மறைமுக பணம், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, இது போல உழைப்பில்லாத காசு இந்த வருடம் முழுவதும் உண்டு அப்படிங்கிறதுலயும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் உங்களுடைய வக்ரமாக இருக்கார். நம்ம அதற்குண்டான வக்ர பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க பாருங்க. அதையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் மேஷ ராசிக்கு பண வரவு, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு உண்டான பணம், குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள், குடும்ப தேவைகள், நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்க நினைத்ததை விட மிக பிரம்மாண்டமாக வரக்கூடிய அமைப்பு இந்த மேஷ ராசிக்கு உண்டு.
வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். உங்களுடைய தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட மிக ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை இந்த கிரகங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
தொல்லை இரும்பிறவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகமெனும் தேன். தென்னாடுடைய காவல் தெய்வம் பாண்டி முனீஸ்வரர். அனைவருடைய மனதிலையும் பலமா தைரியமா இருக்கக்கூடிய துடிப்பான தெய்வம் முனீஸ்வரர், பாண்டி முனீஸ்வரர். மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்துல, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல கொஞ்ச தூரத்துல தான் இந்த கோயில் இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல் வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர். அடியாருக்கு பல துன்பத்தை விலக்கி துயரத்தை விலக்கி யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் அன்னை முனீஸ்வரர். பாண்டி முனீஸ்வரனை வழிபடக்கூடிய ஒரு பக்குவங்களும் இருக்கு. மானசீகமா மனசார அண்ணா முனீஸ்வரா என் குறைய தீர்த்து கொடுப்பாங்கிட்ட அண்ணான்னு சொன்னா ஓடி வருவாரு. அரவணைக்கக்கூடிய ஒரு சக்தி உடையவர் பாண்டி முனீஸ்வரன் கோவில். தான் மனசுல கஷ்டம், தான் வீட்டுல கவலை, நஷ்டம், இன்னல், துன்பம், இடையூறுல, வம்பு தும்பு வழக்கு, வீணான சச்சரவு இருக்கிறவங்க பாண்டி முனி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராவு காலத்துல நல்ல ஒரு மாலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அஞ்சு சுருட்டு சாமிக்கு தானம் கொடுத்துட்டு அதுல ஒரு சுருட்டை வாங்கி தன்னுடைய பேக்லையோ பையிலையோ வீட்லையோ வைங்க. நீங்க நினைச்சு வந்தது நடக்கும்.